ஜோதிமணி, தொண்டி. கேள்வி வந்து, ஓதப்பட்ட கறி மட்டும் வாங்கி சாப்பிட்றீங்க, மற்ற கறி ஏன் சாப்பிட்றதில்ல, இது என்ன காரணம்?
சகோதரி அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஓதப்பட்ட கறியை மட்டும்தான் நீங்கள் சாப்பிட்றீங்க, மற்ற கறிகளை நீங்கள் சாப்பிட்றது இல்லை, அது ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. ஓதப்பட்டன்னு அவங்க சொல்றது எதுனா, இந்த ஹலாலுங்கிறாங்கல்ல, ஹலால் சர்டிஃபிகேட்லாம் கூட கொடுத்துருப்பாங்க. ஹலால் செய்யப்பட்ட இறைச்சியை மட்டும்தான் முஸ்லிம்கள் உண்ணுகிறீர்கள், ஹலால் செய்யப்படாத இறைச்சியை நீங்கள் உண்பது கிடையாது, அதுக்கு என்ன காரணம்னு கேட்குறாங்க. அவங்க சொல்றது உண்மை. குரான்ல எங்களுக்கு அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஹலால் என்று ஒரு முறை, அந்த முறையில் அறுக்கப்பட்ட இறைச்சியை தான் நாங்கள் உண்ணணும், அது அல்லாத இறைச்சியை நாங்கள் உண்ணக்கூடாது, அவைகள் எங்களுக்கு ஹராம். ஹராம்னா செய்யக்கூடாது, ஹராம்னா நாங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு அர்த்தம் அப்படின்னு எங்களுக்கு குரான்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா உலகத்துல நடைமுறையில ஒரு பிராணியை கொல்வதற்கு ஏராளமான வழிமுறைகள் இருக்கிறது. பல முறையில பிராணியை கொல்வாங்க. எப்படி எப்படியெல்லாம் கொல்வாங்க? இப்போ ஒரு கோழி, அதை கொல்லணும் நீங்க வேகமாக சுவத்துல போட்டு அடிப்பாங்க, அடிச்சு அந்த கோழியை கொன்னுருவாங்க. இப்படி சுவற்றில் வேகமாக அடித்து கொல்லக்கூடிய வழிமுறையும் இருக்கிறது. அதே போல ஒரு ஆடோ மாடோ ஒட்டகமோ இப்படியான பிராணிகளாக இருந்தால் அதுக்குன்னு ஒரு துப்பாக்கி மாதிரி இருக்கு. அந்த அந்த ஆடுகளை அந்த உயிரினத்தை அறுப்பதற்கென்றே துப்பாக்கிகள் இருக்கிறது. துப்பாக்கியால் சுட்டா உடனே அது செத்து போயிடும். அதுக்கு பேர் கில்லட் கருவிங்குவாங்க. அப்ப அது போன்ற கருவிகளால் அதனை துப்பாக்கியால் சுடும் பொழுது செத்து போகக்கூடிய நிகழ்வுகளும் இருக்கிறது. அப்படியும் பிராணிகளை கொள்கிறார்கள். இன்னொரு முறையும் இருக்கிறது. மிஷின்கள் வச்சிருப்பாங்க. அந்த மிஷின்களுக்குள்ள பிராணியை அனுப்புவாங்க, ஆட்டை அனுப்புவாங்க. ஆட்டினுடைய தலைக்கு மேல அந்த மிஷின் இருக்கும். இதுதான் தலைன்னு வைங்க, தலைக்கு மேல மிஷின் இருக்கும். முழுவதுமா கட் பண்ணிடும், வேகமா இருக்கும், தலை துண்டா போயிடும். தலை தனியாகவும் அந்த ஆட்டின் மற்ற பகுதிகள் தனியாகவும் போயிடும். இப்படி அறுக்கக்கூடிய முறைகளும் இருக்கிறது. அப்போ ஒரு பிராணியை கொல்வதற்கு பல்வேறு வழிமுறைகள். அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னா, கோழியெல்லாம் அறுக்கிறதா இருந்தால் தண்ணிக்குள்ள முக்கிடுவாங்க. ஆத்துலையோ குளத்துலையோ தண்ணிக்குள்ள அப்படியே ரொம்ப நேரம் முக்கி நீரில் மூழ்கி சாகடிச்சிருவாங்க. அப்படியும் இருக்கிறது. இப்படி பல முறைகள் இருக்கின்ற பொழுது இஸ்லாம் எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, இந்த முறையில் அறுக்கப்பட்டதையெல்லாம் நீ சாப்பிடாத, சுவத்துல அடித்து சாகடிக்க வைக்கிறது, தண்ணீர்ல மூழ்கடித்து சாகடிக்கப்பட்டவைகள், துப்பாக்கியால சுட்டு சாகடிக்கப்படுறது, தலையவே ரெண்டா ரெண்டு துண்டா வெட்டி தலை தனியா உடம்பு தனியா போகுதுல, இது மாதிரி உள்ளதெல்லாம் நீ சாப்பிடாத, ஹலால் செய்யப்பட்டவற்றை மட்டுமே நீ சாப்பிடு அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. அப்ப ஹலால் செய்யப்படுறதுன்னா என்ன? இதெல்லாம் ஹலால் கிடையாது. ஹலால்ங்கிறது என்ன அப்படின்னா, துப்பாக்கியால சுடக்கூடாது, சுவத்துல வேகமா அடிச்சு சாகடிக்க கூடாது, தண்ணியில முக்கி சாகடிக்க கூடாது, தலை தனியா உடம்பு தனியா போற மாதிரி பண்ணிடக்கூடாது. அப்படி பண்ணாம ஒரு கூரான ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு எந்த பிராணியை நம்ம சாப் கோழினா கோழி, ஆடுனா ஆடு, அதை கழுத்து வரையிலையும் துண்டாக்கணும். உடம்பில் உள்ள ரத்தத்தை எல்லாம் வெளியேற்றக்கூடிய விதத்தில் கழுத்து நரம்பு இருக்குல்ல, தலையை துண்டாக்கிடக்கூடாது, கழுத்து நரம்பை முழுவதுமாக கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணோம்னா உடம்பில் உள்ள ரத்தங்கள் எல்லாம் வெளியேறிவிடும். ரத்தங்கள் வெளியேறிய இந்த முறைக்கு பேர் தான் அந்த பிராணியின் உடலில் உள்ள ரத்தங்களை வெளியேற்றுவதற்கு சொல்லப்படுகிற இந்த முறைக்கு பேர் தான் ஹலால் முறை. அப்படி அறுக்கும் பொழுது பிஸ்மில்லா, அல்லாஹ்வின் பெயரால் அப்படின்னு நாங்க சொல்லணும். ஏன்னா எங்களுடைய நம்பிக்கை என்னன்னு சொன்னா, இந்த உலகத்தில் உள்ள அனைத்துக்கும் உயிர் கொடுத்தது இறைவன். நமக்கு மனுஷனுக்கு உயிர் கொடுத்தது யாரு? இறைவன். எல்லாருடைய நம்பிக்கை அதுதானே. உலகத்தில் உள்ள எல்லா உயிரினத்திற்கும் உயிர் கொடுத்தது யாரு? இறைவன். நமக்கு உயிர் கொடுத்தது இறைவன். ஆடு மாடுகளுக்கு உயிர் கொடுத்தது இறைவன். கோழிக்கு உயிர் கொடுத்தது இறைவன். அப்ப உயிரை கொடுத்திருப்பது அந்த இறைவன். அந்த உயிரை எடுக்கிற தகுதி நமக்கு கிடையாது. இறைவனுக்கு தான் அந்த தகுதி இருக்கு. இறைவன் அனுமதித்த காரணத்துக்காக இதை நீ உன்னுடைய பயன்பாட்டுக்கு உண்ணலாம், உன்னுடைய பயன்பாட்டுக்கு நீ பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று இறைவன் அனுமதிக்கிற காரணத்தினால அந்த உயிரை நான் அறுக்கிறோம், அந்த உயிரை நம்ம எடுக்கிறோம். அப்ப இறைவன் கொடுத்த உயிரை நாம எடுக்கின்ற பொழுது இந்த அனுமதி இறைவன் தான் எனக்கு தந்திருக்கிறான் என்பதை நினைவுபடுத்தக்கூடிய விதமா, இறைவன் தான் இந்த பொருளுக்கு இந்த உயிரினத்திற்கு உயிரை கொடுத்தான் என்பதை பறைசாற்றக்கூடிய விதமா பிஸ்மில்லாஹி, இறைவனின் பெயரால் அப்படின்னு நாங்க சொல்லணும். அப்ப இறைவனின் பெயரால் என்று சொல்லணும் என்பது ஒண்ணு. இரண்டாவது, தலையை துண்டாக்கிறாம கழுத்து நரம்புகளை மட்டும் கட் பண்ணணும். இந்த முறைக்கு பேர் தான் ஹலால். இதைத்தான் நாங்க சாப்பிடுவோம். இதை சாப்பிடணும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. குர்ஆன் எங்களுக்கு சொல்லுச்சு, நாங்க நம்புற இறைவன் எங்களுக்கு சொல்கிறார், அதை நாங்க ஃபாலோ பண்றோம் என்பதை ஒண்ணு. ரெண்டாவது, இதுல தான் எங்களுக்கு நன்மையும் இருக்கிறது. முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, இந்த முறையில் யார் யாரெல்லாம் சாப்பிடுகிறார்களோ, இறைச்சியை சாப்பிடக்கூடியவர்கள் இந்த முறையில் அறுக்கப்பட்ட பிராணியை சாப்பிடும் பொழுது அதுல உங்களுக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. இது அல்லாம அந்த பிராணியினுடைய ரத்தத்தை வெளியேற்றாம துப்பாக்கியால சுட்டோ அல்லது சுவத்துல ஓங்கி அடித்தோ அப்படி நீங்கள் ஒரு உயிரினத்தை கொன்று அதன் மூலம் ஒரு பிராணியினுடைய இறைச்சியை சாப்பிடுவோமே ஆனால் அதுல பல கெடுதிகள் இருக்கிறது. அது என்ன நன்மை இருக்கு, என்ன கெடுதி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ரத்தம் இருக்குல்ல, ரத்தம் என்பதே அசுத்தங்கள் நிறைந்த ஒரு இடம் தான் அது. நம்ம ரத்தமா இருந்தாலும் சரி, ஆடு மாடு கோழி அதனுடைய ரத்தங்களா இருந்தாலும் சரி, ரத்தத்துல தான் அசுத்தங்கள் நிறைய தங்கும்.
உங்களுக்கு காய்ச்சலாக இருக்கிறது, ஒரு வாரமா காய்ச்சல், மருத்துவரை சந்திக்க போறீங்க. ஃபர்ஸ்ட் என்ன டெஸ்ட் எடுப்பாங்க? பிளட் டெஸ்ட், ரத்த பரிசோதனை. ரத்தத்தை எடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க. டெஸ்ட் பண்ணோம்னா அந்த உடம்புல என்ன கிருமி இருக்குங்கிறத ரத்தத்துல பார்க்கறாங்க. ஏன்? நம்ம உடம்பில் ஓடக்கூடிய கிருமி ரத்தத்துல இருக்கும். நம்ம ஒரு மனிதனுக்கோ ஒரு பிராணிக்கோ ஒரு உயிரினத்திற்கோ ஒரு நோய் தாக்கிவிட்டால் அந்த நோய் எதுல தான் ஓடிக்கிட்டு இருக்கும்? அந்த வைரஸ் கிருமி ரத்தத்துல தான் ஓடும். அப்ப ரத்தத்தை பரிசோதனை பண்ணி பார்த்தாலே அதுக்கு என்ன நோய் இருக்குன்னு தெரிஞ்சிடும். அப்போ ஆடு மாடு கோழி இதுல எல்லாம் ரத்தங்கள் இருக்குல்ல, அதை நம்ம முஸ்லிம்கள் அறுக்கக்கூடிய ஹலால் முறைப்படி நீங்க அறுத்தா தான் அந்த ரத்தம் வெளியேறும், உடம்புல தங்காது, ரத்தம்லாம் வெளியே போயிடும். நீங்க இப்ப நீங்க அறுக்கிற முறையை போய் பாருங்க. ஒரு முஸ்லிம்கள் கோழி கடை வச்சிருந்தா அதை அறுக்கிற முறையை போய் பாருங்க. கழுத்து நரம்ப முழுவதுமா கட் பண்ணிடுவாங்க, ரத்தம் அப்படியே ஓடும். ஆடா இருந்தாலும் அப்படித்தான், கழுத்து நரம்ப முழுவதுமா கட் பண்ணுவாங்க, ரத்தம்லாம் தெரிச்சு இப்படி போகும். ஓட உடம்புல உள்ள ஓடக்கூடிய ரத்தங்கள்லாம் வெளியே வந்துடும். அந்த ஓடக்கூடிய ரத்தங்களை வெளியே கொண்டு வந்துடணும். கொண்டு வந்தா தான் அந்த பிராணியில உடம்புல அதனுடைய சதைகள்ல கிருமி தங்காது. நீங்க அப்படி இல்லாம நீரில் மூழ்கடித்து சாகடித்து விட்டால் ரத்தம் வெளியேறாது, ரத்தம் அப்படியே தங்கிடும், ரத்த ஓட்டம் நின்னுருது. அது செத்த உடனே ரத்த ஓட்டம் நிக்குதா? அந்த இரத்த ஓட்டங்களில் உள்ள கிருமிகள் சதைகள்ல போய் தொற்றிவிடும், இறைச்சிகள்ல போய் தொற்றிவிடும். அதனாலதான் சில பேருக்கு ஏதாவது ஒரு இறைச்சி சாப்பிட்ட உடனே வயிற்றால போகுது, ஏதாவது ஒரு இறைச்சி சாப்பிட்ட உடனே உடம்புக்கு முடியாம போகுது. காரணம் என்ன? அந்த கிருமியையும் சேர்த்து அவர் உட்கொண்டு விட்டார். அப்போ அந்த பிராணியினுடைய உடலில் உள்ள கிருமிகளை வெளியேற்றுவதற்கு இந்த ஹலால் முறைதான் நன்மையானது. இந்த நன்மையை நாங்க சொல்லலை, நாங்க கண்டுபிடிச்சு சொல்லலை, முஸ்லிம் அல்லாத மருத்துவர்கள் சொல்றாங்க. முஸ்லிம் அல்லாத மருத்துவர்களே முஸ்லிம்கள் எப்படி ஹலால் முறையில் சாப்பிட்றாங்களோ அது மாதிரி சாப்பிடுங்க. ஒரு பிராணியை நீங்க அறுத்து சாப்பிட்றதா இருந்தா அதனுடைய உடம்புல உள்ள ரத்தத்தை எல்லாம் வெளியேற்றிட்டு சாப்பிடுங்க, அதுதான் நல்லது, அதுதான் ஆரோக்கியமானதுங்கிறாங்க. அப்ப இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுதுங்கிறதுனால நாங்க கடைபிடிக்கிறோம். ரெண்டாவது, இதுல எங்களுக்கு நன்மை இருக்கு, உடம்பு ஆரோக்கியத்திற்கு நன்மை இருக்கிறது. இது நாங்க மட்டும் சொல்ல, முஸ்லீம் அல்லாதவர்களும் சொல்கிறார்கள். நீங்க கூட பரிசோதனை பண்ணி பார்க்கலாம், கூகுள்ல யூடியூப்ல எல்லாம் போட்டு பாருங்க, ஹலால் முறைனா என்ன, அதுல உள்ள நன்மை என்னன்னு போட்டு பார்த்தீங்கன்னா உலகளாவிய அளவுல முஸ்லீம் அல்லாத நாடுகள்ல கூட இது கடைபிடிக்கப்படுகிறது. ஏதோ முஸ்லீம்கள் மட்டும் ஹலால் பண்ணல, முஸ்லீம் அல்லாதவர்களே ஹலால் முறையில் அறுக்கப்படுகிற இறைச்சியை விரும்பி உண்ணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், வெஜ் நான்வெஜ் சாப்பிடக்கூடியவங்கள. அப்ப இது ஆரோக்கியத்திற்கு நல்லது என்கிற அடிப்படையில் நாங்கள் இதை தொடர்ச்சியாக கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.